Please subscribe Sadhguru Sai Creations.
எல்லாருக்குமே ஆசை ஃபேஸ் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும், பொலிவாக இருக்கணும். கண்ணில் சுற்றி கருவளையம் பல பேருக்கு உள்ள ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். இதுக்கு என்ன சார், நிறைய மற்றெல்லாம் கூட நான் என்னவோ பண்ணிட்டேன், ஆனால் கண்ணில் இருக்க சுற்றி இருக்கக்கூடிய கருவளையம் மட்டும் போக மாட்டேங்குது. நம்ம ஒரே உடம்பு தான், ஸ்கின்னை மட்டும் டிஃப்ரெண்ட் டைப்பில் வச்சுருக்காரு. இந்த ஸ்கின் வேறு, அதே காலில் உள்ள ஸ்கின் வேறு, இங்கே இருக்கக்கூடிய ஸ்கின் வேறு, உடம்புல இருக்கக்கூடிய ஸ்கின் வேறு, ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ஸ்கின் வேறு, தொடையில் இருக்கக்கூடிய ஸ்கின் வேறு. அவ்வளோ நுணுக்கமான ஒரு படைப்புனா மனித படைப்போடைய ஸ்கின். ஸ்கின்னை வந்து பார்த்திங்கன்னா கருவளையம் ஏன் வருது? அங்கே ரத்த ஓட்டம் இல்லை, அங்கே போஷாக்கு இல்லை, ஆக மனசில் நிம்மதி இல்லை. இதுதான் விஷயம். நேராக கண்ணுக்கு தொடர்புடைய மூளை, டோப்போமின், சிரிப்பு பாயிண்ட், மகிழ்ச்சியான ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கு இல்லையா டோப்போமின் பக்கத்துலேயே, அதெல்லாம் இயங்க மறுக்கும். அப்போ நீங்கள் எப்போ தூங்க மறுக்கும்? கண்கள் திறந்தே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்னாகும்? கண்டது துணிக்கும். அப்போ கெட்ட வழிகளுக்கு போகிறதுக்கான எத்தனையோ வழிகள் இருக்கான. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? கருவளையத்துக்கு எவ்வளோ காரணம் இருந்தாலும் அப்போ வைட்டல் ஆர்கன் சூப்பராக இருக்கணும். அதான் முக்கியமான விஷயம். அதுக்கான ஒரு ஜூஸ், அதே மாதிரி ஃபேஸில் போடக்கூடிய ஒரே ஒரு பேக் சின்னதாக சொல்ல போகிறேன், அவ்வளோதான். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. எல்லாருக்குமே ஆசை ஃபேஸ் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும், பொலிவாக இருக்கணும். கண்ணில் சுற்றி கருவளையம் பல பேருக்கு உள்ள ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். இதுக்கு என்ன சார், நிறைய மற்றெல்லாம் கூட நான் என்னவோ பண்ணிட்டேன், ஆனால் கண்ணில் இருக்க சுற்றி இருக்கக்கூடிய கருவளையம் மட்டும் போக மாட்டேங்குது. ஃபேஸில் இருக்கக்கூடிய ஸ்கின்னு சாஃப்ட், அதை விட ரொம்ப ரொம்ப சாஃப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணில் சுற்றி இருக்கக்கூடிய அதை பாருங்கள். கடவுள் நம்ம ஒரே உடம்பு தான், ஸ்கின்னை மட்டும் டிஃப்ரெண்ட் டைப்பில் வச்சுருக்காரு. இந்த ஸ்கின் வேறு, அதே காலில் உள்ள ஸ்கின் வேறு, இங்கே இருக்கக்கூடிய ஸ்கின் வேறு, உடம்புல இருக்கக்கூடிய ஸ்கின் வேறு, ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ஸ்கின் வேறு, தொடையில் இருக்கக்கூடிய ஸ்கின் வேறு, தொடைக்கு முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்கின் வேறு. டென்சிட்டி அளவு மாறிட்டே இருக்கும். 2 mm 3 mm கிளாஸ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஹேர் பாடி, எங்கெங்கே ஹேர் இருக்குது, என்னென்ன மாதிரியான ஹேர் இருக்குது, என்ன மாதிரி எனர்ஜி அதை ரிசீவ் பண்ணும் பாருங்கள். இறைவன் படைப்பில் இதெல்லாம் வேறு அளவுக்கு மேஜிக். நம்ம ரிசர்ச் பண்ணோம்னா வந்து மயக்கம் போட்டு விழுந்துடணும். அவ்வளோ நுணுக்கமான ஒரு படைப்புனா மனித படைப்போடைய ஸ்கின். ஸ்கின்னை வந்து பார்த்திங்கன்னா கருவளையம் ஏன் வருது? அங்கே ரத்த ஓட்டம் இல்லை, அங்கே போஷாக்கு இல்லை, ஆக மனசில் நிம்மதி இல்லை. இதுதான் விஷயம். மனசில் நிம்மதி இல்லை, சோகம் இருக்குது பல பேருக்கு. அது இல்லாமல் நம்ம சிஸ்டத்துலேயே இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை. சிஸ்டம் வந்து கண்ணாடி இந்த திரை வெண்திரையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்போ என்னாகும்? பார்க்க பார்க்க கண்ணை உருட்டுறதே கிடையாது, ஸ்ட்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அங்கே என்னாகும்? பெண்டலம் ஆகிறது கிடையாது. அங்கே இந்த கண்ணுக்கு சுற்றி இருக்கக்கூடிய கார்பரேட்டர்ஸ் வர்ம புள்ளிகள் லாக் ஆயிரும். அப்போ அங்கே பூரிப்பு கிடையாது, அங்கே சிரிப்பு கிடையாது, அங்கே டென்ஷன் மட்டுமே இருக்கிற இடத்துல கருவளையம் வரும். தூங்காமை, இன்சோமனியா, இது ஏன் வருது? நேராக கண்ணுக்கு தொடர்புடைய மூளை, டோப்போமின், சிரிப்பு பாயிண்ட், மகிழ்ச்சியான ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கு இல்லையா டோப்போமின் பக்கத்துலேயே, அதெல்லாம் இயங்க மறுக்கும். அப்போ நீங்கள் எப்போ தூங்க மறுக்கும்? கண்கள் திறந்தே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்னாகும்? கண்டதை தோணிக்கும். அப்போ கெட்ட வழிகளுக்கு போகிறதுக்கான எத்தனையோ வழிகள் இருக்கான. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? கருவளையத்துக்கு எவ்வளோ காரணம் இருந்தாலும் அப்போ வைட்டல் ஆர்கன் சூப்பராக இருக்கணும். அதான் முக்கியமான விஷயம். அதுக்கான ஒரு ஜூஸ், அதே மாதிரி ஃபேஸில் போடக்கூடிய ஒரே ஒரு பேக் சின்னதாக சொல்ல போகிறேன், அவ்வளோதான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் 15 நாள்லாம் கருவளையம் காணாமல் போயிடும். அந்த வைட்டல் ஆர்கன் கூட இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ஃபேஸ் நல்லாயிருக்கும், கண் நல்லாயிருக்கும், முடி நல்லாயிருக்கும், டைஜஷன் சிஸ்டம் நல்லாயிருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது. என்ன ஃபெயிலியர் வந்தாலும் தாங்கிறதுக்கான ஒரு மனோபக்குவம் கிடைக்கும். அது என்ன சார் வைட்டல் ஆர்கனுக்கு அவ்வளோ பெரிய சக்தி? அதுதான் இந்த ஜூஸ். வெறும் பெருசெல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல, அத்திப்பழ ஜூஸ், ஃபிக். இந்த அத்திப்பழத்தில் சாதாரண நினச்சிக்காதீங்க, அத்திப்பழத்தில் கோடி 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 கோடியான சத்துக்கள் இருக்குது. மேஜிக்கல் ஃப்ரூட் அப்படின்னு அத்திப்பழத்தை சொல்லலாம். அத்திப்பால் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு பெரிய ஒரு மருந்து இல்லவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அதோட பழம் ஜூஸ் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இந்த பிரச்சனை இருக்கா இல்லையோ, வாரத்துக்கு 2 தடவையாவது யாரெல்லாம் அத்திப்பழம் ஜூஸ் எடுக்கிறாங்களோ அவங்கள முக்கியமாக அவங்களுடைய வாழ்க்கையின் எண்ணிக்கை தூரமாக போய்கிட்டே இருக்கும். வாழ்நாளில் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அத்திப்பழம் பால் எந்த அளவுக்குன்னு சொன்னால் வெளியில் பால் வருது, அந்த பால் தான் உள்ளுக்குள்ளே மெடிசனாக மருந்தாக மருத்துவமாக இருக்கும் உள்ளார். அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கல சார், மருந்தாவது உள்ளே சேர்த்துருங்க. குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களாம் வேறு லெவலில் அவங்களோட பிளட் கவுண்ட் சூப்பராக இருக்கும். பிளட் கவுண்ட்னா சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ பெரிய அற்புதம், அவ்வளோ பெரிய சக்தி, அவ்வளோ பெரிய மகாபரத்தனம் எல்லாமே உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்ல வரேன், அத்தி ஃப்ரூட்டை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. அத்தி ட்ரை ஃப்ரூட்ஸ் கிடைக்குதா மிஸ் பண்ணாதீங்க. அத்தி ஜூஸ் மிஸ் பண்ணாதீங்க. இது காலையில் எம்டி ஸ்டமக்கில் எடுங்க. இல்லை சாப்பாட்டுக்கு முன்னாடி பின்னாடி ஒரு நாளைக்கு 2 தடவை எடுத்திங்கன்னா சூப்பர் டூப்பர். இல்லைன்னா ஒரு வேளையாவது அந்த அத்தி ஜூஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நைட்டு நம்ம படுக்க போகும்போதோ இல்லை வீட்டில் இருக்கும்போதோ ஒரு கண்ணை சுற்றி போடக்கூடிய பேக் மகிழம்பூ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. இந்த மகிழம்பூ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதோட கேரட்டை நம்ம அரைக்க போகிறீங்க. கேரட்டை வந்து என்ன பண்ணுறீங்க, 2-3 கேரட்டை மிக்சியில் போட்டுக்கோங்க. மகிழம்பூ பவுடரையும் உள்ளே போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதை கண்ணை சுற்றி நீங்கள் அதை போடுங்க. கண்ணில் உள்ள பேக் அழகாக, இல்லை நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவே போட்டிங்கனாலே சூப்பர் தான். இந்த கேரட்டும் மெலோனியை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், ஆக்சிஜன் லெவல் வந்து ஸ்கின்னுக்கு கொடுக்கும். ஆக நீங்கள் கண்ணுக்குள்ளே போனாலும் இந்த சாறு போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. அதனால் அதுக்குன்னு ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் நீங்கள் கேரட்டையும் மகிழம் பூவையும் அரைச்சி சும்மா ஒரு பேஸ்ட் அப்படி வச்சோம்னா வச்ச மாதிரி இருக்கணும். அதை தண்ணி மாதிரி சாறு மாதிரி கன்னத்தில் போட தேவையில்லை. ஓரளவு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பால் மாதிரி செஞ்சு ஒரு 2 உருண்டையை உள்ளே வச்சுட்டு நல்லா அப்படி தட்டி உட்கார வச்சுருங்க. கரெக்டாக ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள். கண் குளிர்ச்சி அடையும். கண் குளிர்ச்சி அடையாது, வயிறு குளிர்ச்சி அடையும், தொப்புள் குளிர்ச்சி அடைஞ்சிருக்கும், எல்லா ஆர்கன்ஸுமே குளிர்ச்சி இருக்கும். கண்ணுக்கு சம்மந்தமாக ஆமாம், ஃபேஸில் இருக்கக்கூடிய ஃபேஷியல் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அத்தனையுமே விரிஞ்சு மலர்ந்து அழகாக மாறிவிடும்.
இப்போ பாருங்கள், கண்ணில் எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு. கண் சோடை அடைந்தால், கண் பிரச்சனை அடைந்தால் எல்லா கண்ணுமே மூடிவிடும். அகக்கண்ணில் மட்டும் கிடையாது, ஸ்கின், நம்மளுடைய மூளையில் இருக்கக்கூடிய பிட்யூட்டரி பெனல் கிளாண்டோடைய ஸ்கின், அதோடைய கண் எல்லாமே மூடிடும். ரொம்ப சிம்பிள். அத்திப்பழ ஜூஸ், மகிழம்பூ ப்ளஸ் நம்ம கேரட், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி கண்ணில் ரெண்டு கண்ணில் போடுங்க. மகா ரகசியமாக அன்றைக்கி பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம். ஃபேஸ்லேயும் போட்டு பாருங்கள், மெலோனின் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஆக மொத்தத்தில் நம்ம சந்தோஷமாக வெளியில் போகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். இந்த மகிழம்பூ எப்பொழுதுமே ஆளை மகிழ வச்சிரும். அதோடய வாசமே அதுமாரி தான். ஸோ வெறும் அழகுக்கு மட்டும் கிடையாது, அக அழகையும் கூட்டக்கூடிய வைப்ரேஷனும் அந்த அட்ராக்ஷனையும் வசீகரத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயந்தான் இந்த கேரட்லையும் அந்த மகிழம்பூவும் சேர்ந்து நம்ம அந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி நம்ம கண்ணுக்கிட்ட போடுறது அவ்வளோ நல்லாயிருக்கும். மகிழம்பூ வந்து அதுக்கு நீங்கள் உள்ளே கண் நல்லா இறுக்கி கண்ணை மூடிக்கோங்க 3 நிமிஷம். அது உள்ளே போனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்தளவுக்கு தண்ணி சேர்க்காம நீங்கள் இப்படி தொட்டினீங்கனாக்கா உங்களுக்கு ரஃப்பாக அழகாக அது அமுக்குனா மட்டும்தான் அந்த சாறு வரணும். மற்றபடி நார்மலாக அப்படி வச்சு விட்டு போனாலே போதுமான விஷயந்தான். இல்லை எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னா வெள்ளை துணி மாரி வச்சு கூட நீங்கள் அது மேலே அதை வைங்க, போதும். ஆனால் டேரெக்டாக வச்சா ஒன்றும் தவறே கிடையாது. இல்லை எனக்கு பயமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க துணியை கூட வச்சுக்கோங்க. துணியினாலும் அந்த ஊறி அந்த சாறு உள்ளே தான் போய் சேரும். அதனால் அதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. ஸோ இதை செய்தாலே போதுமான விஷயந்தான். கருவளையம் கண்டிப்பாக தீரும். ஸோ அப்போ உடம்பு நல்லா இருக்கணும். அதான் உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்க வேண்டும். அதுதான் இன்றைக்கி அத்திப்பழ ஜூஸ். ஸோ இதை எடுத்தாலே வைட்டல் ஆர்கன் சூப்பராக இருக்கும். அது இருந்துச்சுனாலே எல்லா ஆர்கனும் நல்லாயிருக்கும். அப்போ அந்த ஆர்கன் நல்லா இருந்துச்சுன்னா இசை என்ற ஆர்கன் வாசிக்க தொடங்கிவிடும். அதான் மனசு சந்தோஷமாக இருக்கிறது. மன மகிழ் சக்தி. சிரிப்புங்கிற மகா மருந்து எப்படி எல்லா வியாதிகளையும் தோக்கடிச்சிட்டு போகுதோ, வெறும் ஒத்த சிரிப்பு. ஆனால் உட்காந்துக்கிட்டு ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அனுபவிக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைன்னு உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு தெரியும். அதனால தான் படிப்படியாக படிப்படியாக நம்மளை மாற்றிக்கணும். இருட்டிலேருந்து வெளில வரணும். ஈகோலேருந்து ஈஸி கோக்கு போயிடணும். அடிக்கடி நான் சொல்லக்கூடிய வார்த்தை, யாருக்குமே யாருமே ஈகோவை தெரியல. வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப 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 சிம்பிள், ரொம்ப அளவு கம்மி. இப்படி இப்படின்னு முடியறதுக்குள்ளே நமக்கு வயசாகிருக்கும். அப்போ நமக்கு வயசான காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அன்பும் ஆதரவும் தேவைப்படும். ஆனால் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னா தான் அரவணைப்பும் ஆதரவும் இருக்கும். அந்த ஒரு மகிழ்வோட யார்கிட்டையும் சண்டை போடாமல் ஈகோலேருந்து ஈஸி கோக்கு போயிட்டிங்கன்னா இக்னோர் நெகட்டிவிட்டி, அவ்வளோதான், பரவாயில்ல, இது போதும், நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி விட்டுட்டு போயிட்டே இருங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சோகமும் மறைந்து போகும். ஆக டென்ஷன் இருக்காது அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் வழி இருக்குது. சொல்கிறேன், எனக்கும் ஒரு வழி இருக்கும். வழி இல்லாத மனுஷனே கிடையாது, சோகம் இல்லாத மனுஷனே கிடையாது, துன்பம் இல்லாத மனுஷனே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் இந்த இதில் பாயிண்டில் சொல்கிறேன் அப்படின்னா, கருவளையம் ரிலேட்டட் வித் ஹார்ட், மனசு. இந்த மனசு சக்கராவை இயங்கக்கூடிய சக்தி மகிழம் பூக்கு உண்டு. கேரட்டுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கேரட்டை சாப்பிட்டு பாருங்களேன், என்னமோ தெரியாது, சந்தோஷமாக இருப்பீங்க கேரட்டோட ஜூஸ் குடிக்கும் பொழுது மட்டும். ஏன்னா அது அந்த சந்தோஷ சுரபிகளை சுரக்க வைக்கும். அத்திப்பழ ஜூஸும் அது மாதிரி தான் வைட்டலாக இருக்குன்னு சூப்பர். ஆக மனம் மணக்கும் சார்ந்த விஷயம், வாழ்க்கையை மணக்க வைக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் இந்த சின்ன விஷயத்துலேயே சொல்லி முடிச்சிட்டேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.